இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம் நாள் பத்தொன்பது. இன்றைய நாளில் விடுதலை பயண நூல் பனிரெண்டு முதல் பதினான்கு வரையிலான அதிகாரங்கள் எடுத்துரைக்கும் இறையியல் வாழ்க்கை பாடங்களை பற்றி கற்றுக்கொள்வோம். முதலாவது பாஸ்கா, கீழ்ப்படிதலும் பாதுகாப்பும். எகிப்தினுடைய தலைப்பிள்ளைகள் அழிக்கப்பட்ட போது இஸ்ரேலர் தங்களுடைய வீட்டினுடைய நிலை கதவுகள்ல ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசினாங்க. அந்த ரத்தம் இருந்த வீடுகளையெல்லாம் அழிவு கடந்து சென்றது. இறைவனின் கட்டளைகளுக்கு சிறிய காரியங்களிலும் முழுமையாக கீழ்ப்படிவது நம்மை பெரும் ஆபத்துக்களிலிருந்து பாதுகாக்கும். இரத்தம் அடையாளம் என்பது இறைவனினுடைய பாதுகாப்பையும் மீட்பையும் குறிக்கின்றது. இரண்டாவது அவசர பயணம், பழையதை துரத்தல். இஸ்ரேலர் புளிக்காத அப்பத்தை சாப்பிட்டு தங்களுடைய காலணிகளெல்லாம் அணிந்து கையில் கோலை பிடித்து கொண்டு அவசரமா எகிப்திலிருந்து வெளியேறினாங்க. விடுதலை கிடைக்கும் போது பழைய பாவ பழக்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக புறப்பட வேண்டும். தேவையற்ற தாமதம் மீண்டும் நம்மை அடிமைத்தனத்திற்கே கொண்டு செல்லும் என்பதுதான் இந்த அதிகாரம் கற்றுத்தருகின்றது. மூன்றாவது மேகத்தூணும் நெருப்பு தூணும். இஸ்ரேலர் வனாந்தரத்துல சென்றபோது பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்பு தூணாகவும் இறைவன் அவர்களுக்கு முன்னாடி வழிநடத்தி சென்றாரு. நாம புதிய மற்றும் தெரியாத பாதைகள்ல செல்லும் போது இறைவன் நமக்கு தேவையான வழிகாட்டுதலை சரியான நேரத்துல அளிப்பாரு. குழப்பமான நேரங்கள்ல ஒளியாகவும் கடினமான நேரங்களில் நிழலாகவும் அவர் இருப்பார் என்பதுதான் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. நான்காவது செங்கடல் முன் சோதனை. முன்னால் செங்கடல், பின்னால் துரத்தி வரக்கூடிய பார்வோனின் படைகள். இஸ்ரேலர் எல்லாரும் அஞ்சி நடுங்கினாங்க. மோசே மக்களிடம், அஞ்சாதீர்கள், அமைதியாயிருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக போரிடுவார்னு சொன்னாரு. சில நேரங்கள்ல நாமளும் இக்கட்டான சூழ்நிலையில சிக்கி இருக்கலாம். வழியே இல்லையே என்று தோன்றக்கூடிய போதுதான் கடவுள் ஒரு புதிய வழியை திறக்கிறாரு. பயப்படாமலும் அமைதியாக இருப்பதுதான் நாம இறைவனுக்கு காட்டக்கூடிய மிகப்பெரிய விசுவாசம் என்பதை பதினான்காம் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. ஐந்தாவது கடலை திறந்த அதிசயம். மோசே தன்னுடைய கோலை நீட்டினாரு. கடல் இரண்டா பிளந்தது. மக்கள் உலர்ந்த தரை வழியா கடந்து சென்றாங்க. அவர்களை துரத்தி வந்த எகிப்திய படைகள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. கடவுள் ஒரு கதவை அடைத்தால் மற்றொரு பெரிய வழியை திறப்பாரு. நம்ம துரத்தி வரக்கூடிய தீய சக்திகள் மற்றும் பிரச்சனைகள் ஒரு கட்டத்துல ஒளிந்துவிடும். இறுதி வெற்றி நீதிக்கே கிடைக்கும் என்பதை தான் இந்த அதிகாரம் கற்றுத்தருகின்றது. இந்த அதிகாரங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி, இறைவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கடந்த காலத்தை விட்டுவிட்டு வழி தெரியாத போது அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் நமக்காக போரிடுவார் என்பதை நம் மனதில் இருத்தி இந்த நாளை தொடர்வோம். நன்றி.